கருப்புளுந்து யூஸ் பண்ணி ஒரு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கருப்புளுந்து அதிகமாக கருப்புளுந்தங்களி செய்கிறோம். ப்ளஸ் வந்து நம்ம கருப்புளுந்த சோறுன்னு அதுவுமே வந்து எல்லா சைடும் செய்யறது கிடையாது. சில சைடு இப்போது நாகர்கோவில் இல்லை திருநெல்வேலின்னு நினைக்கிறேன். திருநெல்வேலி சைடு வந்து கருப்புளுந்தஞ்சோறு வச்சு மட்டன் குழம்போ இல்லை சிக்கன் குழம்போ அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம எல்லாரும் இல்லை யூஸ் பண்ணுறது கிடையாது. பச்சை பயிறு யூஸ் பண்ணுற அளவுக்கு கருப்புளுந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. கருப்புளுந்து கொஞ்சம் அந்த ஸ்கின்னோட சாப்பிட்றது எப்படி நம்ம பச்சை பயிறு சாப்பிட்றது ஹெல்த்தியோ அதே மாதிரி கருப்புளுந்துக்கும் சில ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குல்ல. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த கறி இந்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு. இப்போ நார்த் சைடு இந்தியன்ஸ் எல்லாம் ரெகுலராக சேர்த்திக்கிறாங்க. அவங்களோட ஸ்டைல் அவங்களோட இதே நம்மளுக்கு ஃபாலோ பண்ண முடியாது. இல்லை கஸ்தூரி மேத்தி இந்த பட்டர் இந்த ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாம் நான் ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பச்சை பயிர் குழம்பு, அதாவது க்ரீன் கிராம் குழம்பு நம்ம பண்ணுறோம்ல, அதே மெத்தடில் கூட செஞ்சு பார்க்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெகுலராக நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியான ஏதோ ஆட் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கும் மெனுவில். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாள் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கஸ்தூரி மெத்தி இதெல்லாம் கொஞ்சம் க்ரீமி டேஸ்ட் கொண்டு வர வச்சு நீங்கள் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து இப்படி தான் பண்ணியிருக்கேன். நானுமே வந்து எல்லாமே எல்லாம் போடலை இன்க்ரீடியன்ட்ஸ். நான் வந்து எனக்கு எங்கிட்ட என்ன இருந்துச்சோ கஸ்தூரி மெத்தி, பட்டர் போட்டிருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாம் நானும் ஆட் பண்ணல. ஸோ சமையல் நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஒன்று போடலைன்னா அதுக்கான ஒரு டேஸ்ட், அதுக்கான ஒரு யூனிக்கான டேஸ்ட் இருக்கும். ஒன்று ஆட் பண்ணோன்னா அதுக்கான யூனிக் ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ சமையல் வந்து எப்போவுமே கஸ்டமைஸ் தானே. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட் கறி சாப்பிட்ணும்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நார்மலாக எனக்கு வந்து ஆட் பண்ணிக்கணும், ஆனால் வந்து எந்த இன்க்ரீடியன்ஸும் ஸ்பெஷலாக ஆட் பண்ண தேவையில்லைன்னா நீங்கள் நார்மலாக பச்சை பயிறு மாதிரியே செய்யலாம். ட்ரை பண்ணுங்கள்.